ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். அது நான் கார்த்திகை தீபத்துக்கு இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வாழை இலையை வச்சு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். வாழை இலையில் இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பா வச்சு ரவுண்ட் ஷேப்பில் அந்த இலையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுமாரி இந்த வாழை இலையில் ஒரு ஏழு எட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டப்பா தான் வச்சு கட் பண்ணுங்கிறதெல்லாம் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஏதாவது ஒரு மூடி இருந்தாலும் நீங்கள் வச்சு கட் பண்ணி கத்தியை நல்லா அழுத்தம் கொடுத்து கட் பண்ணிங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ண தேவையில்லை. நல்லா இலை க இலையாக இருக்கக்கூட கொஞ்சம் முத்தின இலையாக இருந்தால் கட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் நான் மூணு மட்டும் கட் பண்ணி காட்டியிருக்கேன். ஏழு எட்டு கூட இதில் கட் பண்ணலாம். ஆனால் லாஸ்ட்டாக கட் பண்ணது கொஞ்சம் கிழிஞ்சிச்சு, அதை நான் சேர்க்கவே இல்லை. நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வந்து சதுர வடிவிலும் மூணு வந்து ரவுண்டாகவும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் விளக்கு வச்சுருக்கேன். கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம தரையில் விளக்கு வச்சோன்னா எண்ணெய் அதிகமாக கசியும், அந்த இடமே வந்து எண்ணெய் ஆயிரும், வழுக்கி விடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வாழை இலையில வச்சு எரிய விட்டோம்னா எண்ணெய் அதிகம் அளவு கசியாது. அதே போல் விளக்கும் நிறையா நேரம் எரியும். கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த மாதிரி விளக்கேற்றி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க.